அடுத்து அல்லாஹ் இன்னும் அந்த வசனத்துல பேசுறான், வகுல் லஹுமா கவுலன் கரீமா, வகுல் லஹுமா கவுலன் கரீமா. நீங்க எப்படி பேசணும் தெரியுமா? அவங்க சின்ன பிள்ளையா மாறிட்டாங்க, சில அசிங்கங்களை பண்றாங்க, அல்லது தொண தொணன்னு சில பெற்றோர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. வயசாகி போச்சா என்ன செய்வாங்கன்னு சொன்னா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு இயல்பா வந்துடும், அது இயல்பா அப்படியே வந்துடும். அதுக்காக வேண்டி நீங்க அவங்களை விரட்டாம இருக்கிறது மட்டும் இல்லை, மனசுக்குள்ள நீங்க என்ன செய்யக்கூடாது, அவர்களை பற்றி கீழ்த்தரமான எண்ணங்களை கொண்டு வந்து வார்த்தைகளை சமீப எப்பயாவது பொறுத்துக்க முடியாம கூட வார்த்தைகளை நீங்கள் விட்டு விடாதீர்கள், வார்த்தைகளை நீங்கள் விட்டு விடாதீர்கள். அசிங்கமான கேவலமான அவர்கள் நொந்து போகிற மனம் கஷ்டப்படுகிற அது மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் விட்டு விடாதீர்கள். நீங்க எப்படி பேசணும் தெரியுமா? எவ்வளவு அவர்கள் எப்படி நடந்து கொண்டாலும், அவங்க எப்படித்தான் நடந்துக்கிட்டும், எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், நீங்கள் கவுலன் கரீமா, சங்கையான வார்த்தைகளையே அவன் என்ன செய்யுங்கன்னு சொன்னா, நீங்கள் சங்கையான வார்த்தைகளையே கண்ணியமான பேச்சுக்களையே உங்களது பெற்றோர்களிடத்திலே நீங்கள் பேசுங்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவுங்க. நம்ம எல்லாம் தெரிஞ்சவங்க தான். ஆனாலும் கூட நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அதை செயல்படுத்துவதில் தான் நமக்கு சில சிக்கல்கள் அவ்வப்பொழுது வந்து விடுகிறது. அது உண்மைதானுங்களே. நாம யாருமே அதுல மறுக்க மாட்டோம். இந்த விஷயத்தை நாம மறுக்க போறதில்லை. செயல்படுத்துறதுல கொஞ்சம் நமக்கும் கொஞ்சம் கோபதாபங்கள் இருக்கு, நமக்கும் வேலை வெட்டிகள் இருக்கும், நமக்கும் மனைவி மக்கள் அப்படின்னு இருப்பாங்க. அது மாதிரியான ஒரு சூழல்ல அந்த பிள்ளை என்ன செய்வான்னு சொன்னா சில நேரங்கள்ல கடிந்து கொள்வான், வார்த்தைகளை விட்டு விடுவான். எனவேதான் அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்னா இவனுடைய மனநிலையை உணர்ந்து அல்லாஹ் சொல்றான், கவுலன் கரீமா. நீங்க அவங்கள்ட்ட எப்படி பேசணும்? ரொம்ப கண்ணியமாக, வக்குல் லஹுமா, அந்த ரெண்டு பேரிடத்திலேயும் பேசுங்க. கவுலன் கரீமா, கண்ணியமான வார்த்தைகளாக நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா அந்த வசனத்திலே இப்படி ஒரு செய்தியை சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம்.